ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாவக்காய் புளிக்குழம்பு பாருங்களா, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் சூப்பரான ஒரு பாவக்காய் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். Kerala சமையலில் பாவக்காய் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் 300 கிராம் பாவக்காயை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பிஞ்சு விதை தான் இது, அந்த அளவுக்கு முத்துனது கிடையாது. முத்துன மாதிரியாக இருந்தால் அந்த விதையை நீக்கிடுங்க. இது பிஞ்சியாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கட் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பாவக்காய் குழம்பு வைக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்து இது மாதிரி நல்லா கலக்கும் போது இதுல இருந்து தண்ணி இறங்கி வரும். அந்த தண்ணியில் இதில் இருக்கிற பாவக்காயில் அந்த அளவுக்கு நல்லா கசப்பு இருக்கும் பார்த்தீங்களா. பாவக்காய்னா எல்லாருக்குமே தெரியும், நல்லா கசப்பு இருக்கும். அந்த கசப்பு எல்லாமே இறங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறின உடனே இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு பாவக்காயிலேருந்து தண்ணி இறங்கி வந்துருக்கு பார்த்தீங்களா. இதுதான் அந்த அளவுக்கு கசப்பாக இருக்கும் பாருங்க, அந்த தண்ணி தான் இது. நம்ம உப்பு சேர்த்த உடனே இந்த தண்ணி வெளில வந்துடும். இந்த இருக்கு பாருங்க. இப்போ இந்த பாவக்காயை 2 வாட்டி நல்லா கழுவிக்கோங்க. கழுவி எடுத்துக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே பாவக்காய் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல பாவக்காயை உள்ள சேர்த்துக்கோங்க. உள்ள சேர்த்து கொடுத்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதுலேயே லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா பாவக்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பாவக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. நல்லா வறுந்து வந்திருக்கு. இப்போ வெளில எடுத்துக்கோங்க. இப்போ பாவக்காயை மாற்றிட்டோம். நம்ம சேர்த்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இதுவே போதும் நமக்கு குழம்பு வைக்கிறதுக்கு. இப்போது 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா சேர்த்து பொரிஞ்சு வந்துருச்சு. 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி எடுத்து வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து கொடுத்து அது கூடவே சின்ன வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணி வச்சிருக்கேன், அது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா, வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் pavaga Kulambu பண்ணும்போது கொஞ்சம் வெங்காயம் எக்ஸ்ட்ரா சேர்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் வதக்கும் போது சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு கார மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வந்தால் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம சேர்த்த மிளகாத்தூள் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அளவுக்கு நல்லா நம்ம சேர்த்த மிளகாத்தூள் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ பழுத்த தக்காளி 2 தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இது உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
தக்காளி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வர நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம தக்காளி எந்த அளவுக்கு நல்லா நல்லா உடஞ்சி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வந்தாவே போதும். இப்போ நான் அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ அதை கரைச்சிட்டு இந்த புளி தண்ணியை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல பாவக்காய், அதை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. பாவக்காய் சேர்த்து கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பாவக்கோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நம்ம சேர்த்த புளியெல்லாம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. பாவக்காவும் நல்லா வெந்து வந்துடும். கொதிக்க விடுங்க. எந்த அளவுக்கு குழம்பு எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? பாவக்காய்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெல்லம் ஏதாவது சேர்க்கறது இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல. வெல்லம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாவே இருக்கும். புளிப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு குழம்பு இறக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு எதுவும் இல்லாமல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அது எனக்கு பாவக்காய் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.